விஜய் டிவியில் பிரபலமாக நடந்துக்கிருக்கிற ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா அது bigg Boss நிகழ்ச்சி தான். கடந்த 7 ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி நடந்துக்கிருந்துச்சு. 7 ஆண்டுகளும் தொகுத்து வழங்கி கொண்டிருந்தவர் அப்படின்னா அது உலக நாயகன் கமலஹாசன் தான். 8வது சீசன் அடுத்த அக்டோபர் மாதம் வந்து ஒளிபரப்பு செய்ய போறாங்க. இந்த நிகழ்ச்சியில கமலஹாசன் கலந்து கொள்ளவில்லை, தொகுப்பாளர்களிருந்து விலகி கொண்டார். அவருக்கு பொழுதும் மக்கள் செல்வன் Vijay sethupathy வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறாரு. இதுக்கான ப்ரொமோ வந்து சமீபத்தில் வெளியிடுறாங்க. இந்த ப்ரொமோவை பார்த்தோம்னா இதே bigg Boss நிகழ்ச்சியில் அதுவும் 7ல கலந்து கொண்ட மாயா அவர்கள் இந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வந்து ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. இதுவரைக்கும் பல போட்டியாளர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. அந்த கலந்து கொண்டவங்கள சொல்லாத பல உண்மைகளை வந்து இவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். இதை பார்த்த உடனே தான், ஓ, பிக் பாஸ்குள்ள இவ்வளவுதான் நடக்குதா அப்படி சொல்லி நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் வந்து தெரிய வருது. அவங்க ஸ்டோரியில என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். மாயா bigg Boss 7ல ஒரு வில்லத்தனமான ஒரு வில்லி அப்படின்னா அது மாயா தான். சாரி, அது வில்லத்தனமா வில்லியா காட்டியிருக்காங்க போல இருக்கு. ஏன்னா அந்த நிகழ்ச்சியை bigg Boss 7ல வந்து பார்த்த உடனே, மாயாவை பார்த்த உடனே தான் எல்லோருக்கும் கோவம் வரும். ஏன்னா அதுல இருக்கிற ஒரு வில்லியாக அவங்க வந்து சித்தரிச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாம அந்த bigg Boss 7 நிகழ்ச்சி நடக்கும்போது கமலஹாசனையும் ட்ரோல் பண்ணாங்க. கமலஹாசனையும் மாயாவும் சேர்த்து ட்ரோல் பண்ணதுனால தான் இப்ப அடுத்து சீசன் 8க்கு வந்து அவர் வரல அப்படிங்கிற ஒரு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் ஓடிக்கிறதாலும் இன்னைக்கு ப்ரோமோ சீசன் 8வது ப்ரோமோவை பார்த்த உடனே மாயா தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. ஸ்டோரியில பல உண்மைகளை சொல்லியிருக்காங்க. அந்த உண்மை அப்படின்னு பார்த்தா, விஜய் டிவில bigg Boss நிகழ்ச்சியை வந்து எல்லோரும் தொடர்ந்து பார்க்க வேண்டும், ஒரு நாள் தவறக்கூடாது, ஒரு நாள் தவறாம எல்லோரும் அந்த டைமிங்ல வந்து நம்ம bigg Boss நிகழ்ச்சி தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட தான் அவங்க அந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து தீர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, தீர்ப்பு வந்து நியாயமான தீர்ப்பே இதுல கொடுக்க மாட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து நல்லவர் கெட்டவர் அப்படின்னு யாருமே கிடையாது. இங்க நல்லவர் கெட்டவராக சித்தரிக்கப்படுவார், கெட்டவர் வந்து நல்லவராக சித்தரிக்கப்படுவார். அதே மாதிரி சேனல் வந்து என்ன சொல்றாங்களோ அதைத்தான் வந்து பிக் பாஸ்குள்ள செய்யப்பட வேண்டும். இதை வந்து bigg Boss ஆரம்பிச்ச காலத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த bigg Boss நிகழ்ச்சியில சேனல் நீங்க இந்த மாதிரி தான் நடந்து கொள்ள வேண்டும், நீங்க இந்த மாதிரி தான் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றது தான் bigg Boss நிகழ்ச்சியில கலந்து கொண்ட போட்டியாளர்கள் எல்லோரும் வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பல பேர் வந்து மறுத்துக்கு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு மாயாவே ஓப்பனா பேசிட்டாங்க. இது சேனல் வந்து என்ன சொல்றாங்களோ அதைத்தான் வந்து உள்ள இருக்கிற போட்டியாளர்கள் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு. அப்ப கடந்த சீசன் 7ல மாயா வில்லத்தனம் பண்ண உடனே நீங்க வந்து இந்த மாதிரி கேரக்டர்லேயே பண்ணுங்க, இந்த மாதிரியே பண்ணுங்க, இந்த மாதிரி உங்களுக்கு மேல கோவப்படுங்கன்னு சொல்லி சொல்லி அவங்க வில்லியா சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரியுது. உங்களுக்கு ஆடியன்ஸ் வெளியே பார்க்குறோம் பார்த்தீங்களா, bigg Boss நிகழ்ச்சி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லி வெளியே உட்காந்து வீட்டில் உட்காந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாத ரகசியங்கள் நிறைய வந்து அந்த bigg Boss வீட்டுக்குள்ளே இருக்கு. ரகசியம் மட்டும் இல்லைங்க, பெரிய உண்மைகள், பொய்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் உங்க எல்லோருக்கும் தெரியாத விஷயங்கள் உள்ள மறைஞ்சு கிடக்கு, புதைஞ்சு கிடக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இங்க என்ன நடக்குது, நம்ம வந்து டிவியில முன்னாடி உட்காந்துருக்கோம். டிவி முன்னாடி வந்து அவங்க எடிட் பண்ண ஒரு நாள் 24 மணி நேரம் ஓடுனதை வந்து எடிட் பண்ணி ஒரு மணி நேரமா காட்டுறாங்க. அந்த ஒரு மணி நேரம் என்ன நடக்குது அப்படிங்கிறது வச்சுதான் நம்ம டிசைட் பண்றோம், இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்கன்னு. அதைத்தான் சொல்றாங்க, இவங்க உள்ள இருக்கிற ரகசியங்கள் உங்களை யாருக்கும் காட்டப்பட மாட்டாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் போட்டு உடைச்சிருக்காங்க. கோவம் அப்படிங்கிறது வந்து இயல்பு. ஏன்னா கடந்த 7 சீசன்ல பார்த்தோம்னு வச்சுங்க, வந்த போட்டியாளர்கள் நிறைய பேர் கோவப்படுவாங்க. கோவம் அப்படிங்கிறது வந்து இயல்பு. ஒரு விஷயத்துக்கு வந்து கோவப்படுவோம். ஆனா அந்த கோபத்தை வந்து அவங்க அப்படியே சித்தரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சித்தரிக்க ஆரம்பிச்சோம்னா அதை பார்க்குற ஆடியன்ஸ் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஸோ இவங்க வந்து மோசமான கேரக்டர் போல இருக்கு, இவங்க வந்து கோவப்படுறாங்க, இந்த கோவப்படுறதுனால வந்து இவங்க கேரக்டர் செல்ல பெரிய கோபக்காரங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு தவறான சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இந்த தவறான சர்டிஃபிகேட்னால என்ன ஆகுதுனாக்க, அவங்க வெளியில வராங்க பார்த்தீங்களா, வெளியில வரும்போது பல டார்ச்சருக்கு ஆளாகிறாங்க. அதாவது இவங்க மீது கொலை மிரட்டல் விடுக்கப்படுது. யாரு உள்ளிருந்து வர போட்டியாளர் இருக்காங்களா, அவங்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. அதே மாதிரி வன்கொடுமை செய்யறாங்க அப்படிங்கிற விஷயத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து மாயா வந்து உள்ள நடக்கிற மேட்டரும் இல்லை, bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற மேட்டரும் இல்லாம அவங்க வெளியே வந்த பின்னாடி இங்க சமூகத்தில் என்னென்ன பாதிப்புகள் அவங்களுக்கு வருது, என்னென்ன விஷயங்களை வந்து எதிர்கொள்றாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாம போட்டியாளர்கள் கலந்து கொள்றாங்க பாத்தீங்களா, இதை வந்து செலக்ட் பண்றாங்க. விஜய் டிவி வந்து செலக்ட் பண்றாங்க. செலக்ட் பண்ண உடனே வெளியில இருக்கும்போது அந்த போட்டியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, பிஆர் ஏஜென்சி மூலம் ஒரு குரூப்பை உருவாக்குறாங்க. நான் உள்ள போன உடனே எனக்கு ஆதரவாக நீங்க வந்து சமூக வலைதளங்கள்ல பரப்பணும் அப்படின்னு சொல்லி பிஆர் ஒன்று உருவாக்கி அந்த ஏஜென்சி உருவாக்கிட்டு உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்த உடனே யாராச்சும் ஒரு போட்டியாளரை டார்கெட் பண்ணிடுறாங்க. டார்கெட் பண்ண உடனே அந்த டார்கெட் பண்ண போட்டியாளரை என்ன செஞ்சாங்கன்னா, வெளியில இருக்கிற பிஆர் ஏஜென்சிகள் அவங்கள வந்து தவறானவர்களாக சித்தரிச்சு சித்தரிச்சு சமூக வலைதளங்களை பரப்பி விடுறாங்க. இப்போ பரப்பி விடுறதுனால என்ன ஆகுதுனாங்க, அவங்க ஒரு உண்மையான ஒரு நல்லவராக இருந்தாலும் அவங்க காட்டப்படுவது என்னமோ தவறானவராக காட்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி போட்ட உடனே அதே bigg Boss நிகழ்ச்சியில கலந்து கொண்ட நிக்சன் அப்புறம் ஐஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஷேர் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்டுக்கு. அப்போ ஷேர் பண்ணும்போது தெரிஞ்சுக்கணும் இதுக்குள்ள உண்மை இருக்கு, இது உண்மை இருக்கிறதுனால தான் இவங்க ஷேர் பண்றாங்க அப்படின்னு. அதுவும் இல்லாமல் இந்த போட்டியாளர்கள் அடுத்த சீசன் 8ல கலந்து கொள்ள போறாங்க பார்த்தீங்களா, போட்டியாளர்களுக்கு சில அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க, வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காங்க. இந்த போட்டியில் கலந்து கொள்ள போட்டியாளர்கள் வாழ்த்துக்கள், நீங்க வந்து சரியான முறையில் உள்ள நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சில அறிவுரைகளை சொல்லியிருக்காங்க. அப்ப இதுவரை கடந்த 7 சீசனிலும் வெளியே வந்த போட்டியாளர்கள் வெளியே சொல்லாத பல விஷயங்களை மாயா அவர்கள் வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டு உடைத்திருக்கிறாங்க. இந்த உடைத்ததுனால என்ன ஆகுதுனாக்க, bigg Boss ஸ்கூல் என்ன ரகசியம் இருக்கு, என்ன நடக்குது bigg Boss ஸ்கூல் அப்படின்னு சொல்லி மக்களுக்குள்ளும் ஒரு கேள்வி எழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த bigg Boss 8ல வந்து என்ன நடக்க போகுது, யார் ட்ரோல் பண்ண போறாங்க, யார் கோவப்பட போறாங்க அப்படின்ட்டு பல விஷயங்கள் விஜய் டிவி சொல்வதை கேட்டு செய்ய போற அந்த நபர்களை பார்க்க மக்களும் ஆவலோடு இருக்காங்க.